அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். செக்கிழுத்த செம்மல், கப்பலோட்டிய தமிழன், தென்னாட்டு திலகர், இப்படி பல சிறப்புகளுக்கு சொந்தக்காரரான வ.உ. சிதம்பரனார் அவர்கள் மறைந்த தினம் இன்று. வ.உ.சி அதனுடைய விரிவாக்கம் என்னன்னா, வள்ளியப்பன் உலகநாத சிதம்பரம் என்பதன் சுருக்கம்தான் வ.உ.சி. அவருடைய வாழ்க்கை இன்றைய இளைஞர்களுக்கு அதிகம் தெரிய வாய்ப்பில்லை. அவருடைய நினைவு தினத்தை பற்றி நான் எழுதிய ஒரு கவிதையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அவருடைய வாழ்க்கை நமக்கெல்லாம் ஒரு பாடம். ஏன்னா சுயநலமாக வாழ்ந்தால் இந்த பூமிக்கு பாரமாக அமைகிறது ஒரு மனிதனின் வாழ்க்கை. பொது நலமாக வாழ்ந்தால் இந்த உலகத்திற்கே பாடமாக அமைகிறது பொதுநலவாதிகளின் வாழ்க்கை. அந்த வகையில் வ.உ.சி அவர்கள் செல்வ செழிப்போடு வாழ்ந்தவர். இந்நாட்டின் விடுதலைக்காக வியர்வை சிந்தியவர். அவருடைய புகழை இன்றைய இளைஞர்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் எழுதின கவிதை உங்களோடு பகிர்ந்துக்கிறேன். அந்த கவிதையானது பின்வருமாறு: வில்லுக்கு விஜயன், சொல்லுக்கு அகத்தியன், தில்லுக்கு வ.உ.சி, முறுக்குக்கு மணப்பாறை, பூட்டுக்கு திண்டுக்கல், தூத்துக்குடிக்கு வ.உ.சி. கடல் நீர் உப்பு கரிப்பதற்கு காரணம் நாட்டுக்காக நீ சிந்திய வியர்வை துளியாக கூட இருக்கலாம். நடிப்பவனை மட்டுமே நம்பும் பாழாய் போன இந்த தேசத்தில் அந்நியனின் அநீதிக்கு எதிராக எரிமலையாக வெடித்தவன் நீ. பணம் மட்டுமே வாழ்க்கை என்று செக்கு மாடாக நோட்டுக்கு ஓட்டு போடும் அடி மாடுகளாக வாழ்கின்ற மக்கள் வாழும் இந்த தேசத்தில் செக்கிழுத்த செம்மலான உன்னையையும் உன் தியாகத்தையும் அடியோடு மறந்து விட்டார்கள் இந்த மக்கள். அடுத்த சூப்பர் ஸ்டார் யார் என்ற ஆராய்ச்சியில் பகலில் எரியும் விளக்காய் இன்றைய இளைஞர்கள் மூழ்கி விட்டார்கள். கேடுகெட்ட இந்த சமூகம் உன்னை கண்டுகொள்ளவில்லை. சாணிக்கும் சந்தனத்திற்கும் பாகுபாடு தெரியாத சுயநல சமூகத்தால் பொதுநலம் இன்று புதைந்து போனது. வெள்ளையர்களின் கொள்ளையர்களின் சதி திட்டத்திற்கு தடைக்கல்லானது உனது முற்போக்கு சிந்தனைகள், படிக்கல்லானது என் போன்ற கொள்ளு பேரன்களுக்கு. உன் வாழ்க்கையானது அழியாத வரலாறு. உன்னை போல தன்னலமற்ற மனிதன் யாரு? உலகம் உள்ளவரை செக்கிழுத்த செம்மல், கப்பலோட்டிய தமிழன், தென்னாட்டு திலகர், இப்படி அழியா புகழோடு நிலைக்கும்.